السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر، الله أكبر، الله أكبر. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى في محكم تنزيل العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، فاتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال نبينا صلى الله عليه وسلم: قل آمنت بالله ثم استقم. وقال أيضا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أوصيكم وإياي أولا بتقوى الله. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயர் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் கருணையும் நம் உயிரினும் மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஏற்பட வேண்டும். இன்னும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், இன்னும் மார்க்கத்திற்காக பாடுபட்ட நல்ல அறிஞர் பெருமக்கள், பெருநாள் தொழுகையில் வந்து தொழுதுவிட்டு குர்பானி கொடுப்பதற்காக காத்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா பெருங்கருணை என்றென்றும் இன்று நிலவ வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், ஒரு முக்கியமான, மிக முக்கியமான ஒரு நாளில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த நாளில் ஒரு தியாகத்தை பற்றிய ஒரு சிறிய நினைவூட்டல் நமக்கெல்லாம் தேவைப்படுகிறது. ஏனென்று சொன்னால், இந்த பெருநாளுக்கு பெயரே தியாக திருநாள். ஒரு தியாகத்துடைய ஒரு வரலாறு, ஒரு சம்பவத்தை ஒரு 10 நிமிடம் இன்ஷா அல்லாஹ் மிகவும் சுருக்கமாக நாம் விளங்கிக் கொள்ளும் பொழுது, அந்த தியாகத்தின் மூலமாக நமக்கு என்ன படிப்பினை இருக்கிறது என்பதை உள்ளத்தின் அடித்தளத்தில் ஏற்றுக்கொண்டு, அந்த அடிப்படையிலே நாம் அனைவரும் வாழ்வதற்கு ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் இதை விட்டு நாம் செல்ல வேண்டும். முதலாவதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார்? உங்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலும் அவர்களோடு இருந்தவர்களிடத்திலும் உங்களுக்கு ஒரு படிப்பினை இருக்கிறது. எப்படி அந்த ஆயத்து வருது என்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருக்குன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. அவர்களோடு யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களிடத்திலும் உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது. லக்கத் கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹிம் வல்லதீன மாஹு, இப்படி வசனம் இருக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல படிப்பினை இருக்குது அப்படின்னு நம்ம பெரும்பாலும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பின்னாடி வரக்கூடிய அந்த வார்த்தையில அவர்களோடு யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களிடத்திலும் படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் பதிவு செய்கிறார். இந்த ஆயத்தை படித்துவிட்டு நாம் சிந்திக்கும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு யார் யார் இருந்தது? அவர்களோடு ஈமான் கொண்ட மனைவி, அவர்களோடு ஈமான் கொண்ட மகன், இன்னும் ஈமான் கொள்ளாத அவருடைய தந்தை, இன்னும் ஈமான் கொண்ட அந்த ஊர்க்காரர்கள், இவர்கள் இவ்வளவுதான் இருந்திருக்கிறாங்க. அவ்வளவு பேரை பற்றியும் அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய வசனங்கள்ல சொல்றான். அவ்வளவு பேரை பற்றியும் யார் யார் என்னென்ன செஞ்சாங்க, எந்தெந்த தியாகம் பண்ணாங்க எல்லாம் அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. அது குறிப்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் ஒரு பண்பை ஆணித்தரமாக சொல்லுகிறான் குர்ஆன்ல. இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அஸ்லிம், கட்டுப்படு என்று சொல்லிவிட்டால் அஸ்லம் து ரப்பில் ஆலமீன், அகில உலகத்தை படைத்து பரிபாலனம் செய்கிற அந்த அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்படுகிறேன் என்று எந்த விதமான கேள்வி கணக்கு இல்லாமல், எந்த விதமான ஆய்வு செய்யாமல் கட்டுப்படு என்று சொன்னால் நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்று முழுமையாக கட்டுப்படுகிற தன்மை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்தது. இந்த பண்பு இன்ஷா அல்லாஹ் நம்மிடத்தில் வர வேண்டும். அல்லாஹ் சொல்லிட்டானா நான் கேட்பேன், அதுல என்னோட மைண்டை கொண்டு போய் செலுத்தி ஆய்வு செய்து சிந்தித்து பார்த்துதான் அந்த செயலை செய்ய வேண்டும் என்ற அவசியம் எனக்கு கிடையாது. அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்று சொன்னால் நான் அவனுக்கு கட்டுப்படுகிறேன். அவன் யாரு? அவன் தான் அகில உலகத்தை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்பவன். இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபத்தர ஸமாவாத்தி வல் அர்த ஹனீஃபா வமா அன மினல் முஷ்ரிகீன். இந்த வார்த்தையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. வானங்களை பூமியை படைத்தால அந்த படைத்த ரப்புல் ஆலமீன் பக்கம் என்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்கிறேன். அவன் யாரே? அந்த மிகப்பெரிய வல்லமை உள்ள அந்த அல்லாஹ்விற்கு நான் எதையும் இணை வைக்க மாட்டேன், நான் இணை வைக்கக்கூடிய ஆளுகளை இருக்க மாட்டேன் என்று சொல்லி விலகி வந்தாங்க. அந்த பண்பு நம்மிடத்துல வர வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் எப்பொழுதும் சரிதான், அவனுக்கு இணையாக எந்த ஒன்றும் இல்லை. படைப்பாளன் அவன், படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்பவன் அவன், எனக்கு உணவு தருபவன் அவன். இன்ன ஹயாத்தி, என்னுடைய அந்த வாழ்நாள் இருக்கிற இன்ன சலாத்தி னுசுகி மஹியாய மமாத்தி என்று சொன்னார். என்னுடைய தொழுகை, என்னுடைய அருட்பு பலியிடுதல், என்னுடைய வாழ்நாள், என்னுடைய மௌத்து எல்லாமே அகில உலகத்தை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் என்று உறுதியாக இருந்தாங்களே, அந்த பண்பு இன்ஷா அல்லாஹ் நம்மிடத்தில் வர வேண்டும். இது முதல் பண்பு. இரண்டாவது நான் சுருக்கமா சொல்றேன். இரண்டாவது அவருடைய மனைவி விஷயத்துல பாருங்க, அல்லாஹ் சொல்ற பதிவு செய்கிறான், இப்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிறைய சோதனைகள் அல்லாஹ் கொடுத்தான். அந்த சோதனைகள் அதிகமான தந்த சோதனைகளை அவர்கள் பரிபூர்ணமாக நிறைவேற்றி விட்டார்கள் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். அதுல குறிப்பாக மனைவியையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும், சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும், ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கூட்டு போறாங்க இல்லையா? கூட்டு போய் அந்த விவசாயம் இல்லாத பள்ளத்தாக்குல விட்டுறாங்க. விட்ட பிறகு அவங்க ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அல்லாஹு அமரக பிஹாதா, அல்லாஹ் இதை வந்து ஒரு கட்டளையிட்டானா? கணவரை பார்த்து அவங்க கேட்கிறாங்க, மனைவி, இங்க எந்த நடமாட்டமும் கிடையாது, எந்த விதமான விவசாயமும் கிடையாது, குடிக்க தண்ணி கூட கிடையாது, அந்த இடத்துல ரெண்டு பேரும் வந்து ஊர இப்படிதான் பேசுறாங்க அவங்க. இது யார் சொன்னது உனக்கு? இதை யார் சொன்னது? உன்னை என்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்ய அல்லாஹ் சொன்னானா? ஆமா சொன்னான். போங்கன்ட்டாங்க வருவார். இது போங்க, தக்குவல் அல்லா, அல்லாஹ்விடத்தில் நான் வந்து அதை பொறுப்பு சாட்டுகிறேன். மனைவியுடைய பண்பு நம்மள்ட்ட வரணும். எந்த காலகட்டத்திலும் பெண்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், எந்த காலகட்டத்திலும் சரி, நான் கணவனை சார்ந்து வாழ வேண்டிய சூழ்நிலை உலகத்தில் இருக்கிறது. அதற்கும் மேலாக என்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்ய அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான். என் கணவர் மூலமாக எனக்கு அல்லாஹ் உணவு தருகிறான். அதை வந்து அல்லாஹ்ட்ட துவா செய்து கொண்டு எல்லா கட்டங்களிலும் என் கணவனை விட என்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான் என்ற உறுதி அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மனைவியிடத்தில் அந்த பண்பை நாம் பெற வேண்டும். மூணாவது பாருங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட போய் சொல்றாங்க, இன்னி அராக்க, நான் உன்னை பார்த்து விட்டேன். எப்படி பார்த்து விட்டேன்? இன்னி அராக்க ஃபில் மனாமி, என்னுடைய கனவுல நான் உன்னை பார்த்தேன். அன்னி அதுபகுக்க பல்லூர் மாதா தரா, நான் கனவுல தான் பார்த்தேன், உன்னை அறுக்கிற மாதிரி பார்த்தேன். நான் அறுக்கிற மாதிரி பார்த்த அந்த விஷயத்தை பத்தி நீ என்ன நினைக்கிற? இப்படி கேஷுவலா கேட்கிற. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் கேட்கும்போது கேஷுவலா கேட்கிற, நான் கனவுல பார்த்தேன், அறுக்கிற மாதிரி பார்த்தேன், அறுக்கிற மாதிரி பார்க்கறத பத்தி நீ என்ன நினைக்கிற? மாதா நீ என்ன நினைக்கிறத பத்தி அப்படின்னு அவர் சொல்றாரு. யா அபத்தி, என்னுடைய தந்தையே, ஃபல் மா துமர், என்ன உனக்கு வந்து கட்டளையிடப்பட்டதோ அதை அப்படியே செய்யுங்க. சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் சாபிரீன், என்னை நீங்கள் பொறுமையாளர்களாக இருப்பவர்கள் காண்பீர்கள். எப்படி பதில் சொல்றாரு பாருங்க அவரு. அத்தா வந்து பிள்ளை கேட்கிறாரு, அறுத்து பலியிடுறதுக்கு சாதாரண விஷயம் இல்லை. அறுத்து பலியிடுறதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு பாருங்க, நீங்க என்ன கட்டளைப்பட்டீங்களோ அப்படியே நீங்க செஞ்சிருங்க. அந்த நேரத்துல என்கிட்ட இருந்து எந்த விதமான எதிர்ப்பும் உங்களுக்கு வராது. கழுத்து அறுக்கிறது சாதாரண விஷயமா? அப்ப சாதாரணமாக வந்து மறுக்கிறாங்க அந்த இடத்துல. அதை கூட அவர் எப்படி சொல்றாரு? என்னை நீங்கள் பொறுமையாளர்களாக நீங்கள் காண்பீர்கள். இந்த பண்பு பிள்ளைகளிடத்துல வர வேண்டும். நமக்கு அத்தாவுக்கு பிள்ளைகள் எப்படி கட்டுப்பட வேண்டும்? இன்றைய காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா 2025 2K kids நீங்க இளைஞர்களுக்கு சொல்லிக்கிற, சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லிக்கிறார். நீங்க 2K kids எந்த அடிப்படையில் 2K kids சொன்னாக்கா, சும்மா இந்த டான்ஸ், பாட்டு, கலாச்சாரங்கள், செல்போனு, இதுதான் 2K kids. ஆனா கட்டுப்படுகிற விஷயத்துல, பெற்றோர்களுக்கு கட்டுப்படுகிற விஷயத்துல இந்த சம்பவங்கள் உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டும். குரான்ல படிக்கும் பொழுது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொள்கிறேன். எப்படி என்னை வந்து படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ் என்னை காப்பாற்றுகிறான். என்னை காப்பாற்றுவதற்காக இரண்டு பேர்களை அல்லாஹ் தந்திருக்கிறான் அந்த உலகத்தில். அது யாரு? அத்தாவும் உம்மாவும் தான். இந்த உலகத்திலே பிள்ளைகளுக்கு அதிகமாக நன்மை நாடுகிற ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. எந்த உறவு முறையிலும் யாருக்கும் எந்த நன்மையும் நாடாது. மாறாக அத்தா அம்மா மாத்திரம்தான் நமக்கு நன்மை நாடுவார்கள் என்ற எண்ணத்தை அந்த சின்ன பிள்ளைகள், பெண்கள், சின்ன படிக்கக்கூடிய பெண்கள், பிள்ளைகள் படிக்கக்கூடிய இந்த பசங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஏன் என்று சொன்னால் இந்த இரண்டு ஜீவன்கள் தான் கடைசி வரை, மௌத்து வரை உங்களுக்கு நன்மை நாடுவார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அவர்கள் உங்களுக்கு சொல்லும் போது உங்களுக்கு எரிச்சலாக இருக்கும். எப்படி எரிச்சலாக இருக்கும்? நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க? நாங்க அட்வான்ஸ் டெக்னாலஜில போயிட்டு இருக்கிறோம், இவங்களாம் பழைய காலத்து ஆளுங்க, இவங்களாம் 90 கிட்ஸ், என்ன பேரு 90 கிட்ஸ், 80 கிட்ஸ் ஏதாவது சொல்லிக்க வேண்டியது. நாங்க வந்து 2K kids, எப்படி வேணாலும் வாழும் என்று சொல்லி அலட்சியப்படுத்தாமல் அத்தா அம்மா சொல்லுகிற பேச்சை கேட்டு வாழ வேண்டும் என்ற படிப்பினையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில இருக்கு. இதுபோன்று நிறைய படிப்பினைகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் அவருடைய மனைவி பிள்ளைகள் விஷயத்திலும் அவர்களோடு சேர்ந்திருந்த மக்கள் விஷயத்திலும் நிறைய படிப்புகள் குர்ஆன்ல இருக்குது. அந்த குர்ஆனை இன்ஷா அல்லாஹ் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி குர்ஆனை ஓதி அதை வந்து விளங்கி படித்து பொருளை உணர்ந்து சிந்திக்கும் போது இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய பிள்ளைகள் உள்ளத்துல வரும். அதற்காக பேரண்ட்ஸ் வந்து நமக்கு கவனம் எடுத்துக்கொள்ளும் விஷயத்தில் பெற்றோர்கள் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள. நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், அது நல்லா படிக்க வைங்க, பிரச்சனை இல்லை. எவ்வளவு ஹைட்ல வேணாலும் படிக்கலாம், பிரச்சனை கிடையாது. எந்த விஷயத்தை வேணாலும் படிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த படிப்போடு சேர்த்து மார்க்க விஷயங்களை நீங்கள் சின்ன பிள்ளைகளிலே கற்றுக் கொடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு பேரண்ட்ஸ் வந்து தயாராக இருக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் பேரண்ட்ஸ் வந்து வீட்டில் சரியா இருக்கிறீர்களோ இன்ஷா அல்லாஹ் அந்த குடும்பத்துல தர்பியத்து என்று சொல்லக்கூடிய அந்த பிள்ளை வளர்ப்பு சரியாக ஆகிவிடும். ஏன் காலையில எழுந்து பேரண்ட்ஸ் தொழுக போனா பிள்ளை எழுந்து தொழுக வந்துடுவான். உம்மா எழுந்து தொழுவாக்கா அந்த மகள் தொழுவ ஆரம்பிச்சிருவா. அது மாதிரி உம்மா வந்து புர்ஹா முறையில வெளியே போனாக்கா மகளும் புர்ஹா முறையில வெளியே போயிடுவா. அந்த உம்மாவை பார்த்து தான் அந்த பிள்ளை பெண் பிள்ளை வளர ஆரம்பிச்சிருவா. இதுதான் படிப்படியாக அமைய வேண்டும். இதைத்தான் அல்லாஹ்வும் தூதரும் எதிர்பார்க்கிறார்கள். நாம எதை தொழுதோம், குர்பானி கொடுத்தோம், பயான் கேட்டோம், கலைஞ்சு போனோம் இல்லாம ஒரு எண்ணத்தை உள்ளத்தில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை என்ன ஏற்படுத்தணும்? நம்முடைய பிள்ளைகள் நமக்கு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை. இந்த அருட்கொடை என்ன செய்யணும்னு சொன்னாக்கா சரியான முறையில் வளர்க்க வேண்டும். அதற்காக நாகரிகம் என்ற பெயரில் நிறைய விஷயங்கள் உலகத்தில் இருந்தாலும் அந்த நாகரிகத்தோடு சேர்த்து மார்க்க கல்வியை கொடுக்க வேண்டிய பொறுப்பு பேரண்ட்ஸுக்கு இருக்கிறது என்பதை நன்றாக நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட படிப்படி. எந்த அளவுக்கு இப்ராஹிம் சொன்னால் கட்டுப்பட்டிருப்பார் பாருங்க. எந்த அளவுக்கு மனைவி இருந்தால் அந்த பேச்சை கட்டுப்பார் பாருங்க அவரு. அந்த அளவிற்கு நம்மால் இருக்க முடியவில்லை என்று சொன்னாலும் இந்த காலத்துல அந்த வளர்க்கின்ற முறையை வந்து மார்க் அடிப்படையில வளர்ப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை வல்ல ரஹ்மான் உலகம் முழுவதும் செய்து வைத்திருக்கிறார். பள்ளிவாசல்கள், அங்கே மக்தப் மதரசாக்கள் அங்கே வந்து படித்துக் கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு கல்வி கற்றுக் கொடுப்பதற்காக ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் யாருக்கும் செய்யறாங்கன்னு நினைக்காம முழுமையாக அதை ஈடுபடுத்த வேண்டும். அதுக்கு பிறகு இந்த சின்ன பிள்ளைங்க, இளைஞர்கள் இருக்கீங்களா, இந்த ஸ்கூல் படிக்கிற காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க தப்பான வழியின் பக்கம் போகாதீங்க. இதெல்லாம் மனசுல வச்சு இந்த பெருநாள் தொழுகையில. ஏன்னாக்கா உங்களை வழிகெடுப்பதற்காக ஒரு கூட்டம் இருக்கிறது. வழிகெடுத்து அந்த வழிகட்டிலே உங்களை பிடிப்பதற்கு கூட்டம் இருக்கிறது. நண்பர்களை சேர்க்கின்ற விஷயத்திலையும் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா இருந்து கொள்ளுங்க. நண்பர், நீங்க நல்ல பிள்ளையா இருக்கிறது போவீங்க, காலேஜுக்கு போவீங்க, ஸ்கூலுக்கு போவீங்க. போற இடத்துல வேறு மாதிரி கலாச்சாரம் உள்ள வந்து உள்ள வந்திருப்பான். வந்து கவர்ச்சியா இருப்பதனால உங்களை அதன் பக்கம் தள்ளி விடுவான். அதையும் நீங்கள் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். பெருநாள் தினத்துல நாங்கள் நண்பர்கள் சேருவது எப்படிப்பட்ட நண்பர்கள் சேரணும்? நம்ம மார்க்கத்துக்கு தகுந்த மாதிரி, நல்லொழுக்கம் உள்ள, நம்ம குடும்ப பாரம்பரியத்துக்கு தகுந்த மாதிரி, நம்ம எந்த கொள்கையில இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நண்பர்களை சேர்க்க வேண்டும். அப்படி சேர்ந்து நண்பரை கிடைக்கவில்லை சொன்னா பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. அப்படி ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சா கூட வழிகேட்டில் இருக்கிற நண்பர்களை நீங்க சேர்த்தீங்கன்னு சொன்னாக்கா வழிகேட்டில் வழி விட்டுருவாங்க. இன்றைக்கு போதைப் பொருள்கள் அதிகமாக நடமாடுகிறது பள்ளிகளில், கல்லூரிகளில். அதையெல்லாம் வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அப்ப பிள்ளை வளர்ப்பு முறையை சரியாக பேரண்ட்ஸ் செய்ய வேண்டும். அது பிள்ளைகள் பேரண்ட்ஸுக்கு வந்து கட்டுப்பட வேண்டும். அதையெல்லாம் நியத்தாக வைத்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாமெல்லாம் இந்த பெருநாள் தொழுகைகளை நாம் முடித்திருக்கிறோம். நியத்தை வைத்துக் கொண்டு எல்லாரும் செல்ல வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு குர்பானி கொடுக்க இருக்கிறோம். அந்த குர்பானுடைய கறி அல்லாஹ்வுக்கு செல்வதில்லை. லா யனாலுல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஹுஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும் என்று அல்லாஹ் பதிவு செய்கின்றான். உங்களுடைய கறியோ உங்களுடைய ரத்தமோ அந்த ஆட்டுடைய ரத்தமோ போவதில்லை. மாறாக உள்ளத்தை அடித்தளத்திலே அல்லாஹ்வை பற்றிய அச்சம் தான் அல்லாஹ்விற்கு செல்ல இருக்கிறது. அந்த அச்சத்தை அதிகமாக நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று எனக்கு உங்களுக்கு உபதேசம் செய்து கொள்கிறேன். இன்னும் நல்ல எண்ணங்களை வைத்து இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமிக்க இந்த பெருநாள் தினத்தில் நல்ல எண்ணத்தை நாம் அதிகமாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வழிகேட்டில் இருக்கிற மக்களை விட்டு தவிர்த்து வாழ வேண்டும். நம் பிள்ளைகளை வழிகேட்டிலிருந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதற்காக அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லா தொழுகையிலும் உங்கள் பிள்ளைகளுக்காக துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த பிள்ளைகள் வழிகேட்டில் சென்றால் கூட அல்லாஹ் அந்த சந்தர்ப்பம் கொடுத்து அந்த வழிகேட்டிலிருந்து மாற்றி நேரான வழி பக்கம் தருவான் என்று உறுதியாக நாம் நம்ப வேண்டும். முதல்ல அல்லாஹ் நம்பிக்கை வச்சோம்னு சொன்னாக்கா நம்ம பிள்ளைகள் ஒருவேளை வழிகேட்டில் போனா கூட அந்த வழிகேட்டில் போக விடாத மாதிரி அல்லாஹ் தடுத்து அவர்களை மீண்டும் நம்ம பக்கம் கொண்டு வந்துவிடுவோம். அதுக்காக பேரண்ட்ஸுக்கு அதிகமாக அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கை வைத்து அதிகமாக தொழக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்ற உபதேசத்தை எனக்கும் உங்களுக்கும் சொல்லிக் கொள்கிறேன். அதற்கு பிறகு குர்பானி கொடுத்த பிறகு அதிலிருந்து கிடைக்கிற அந்த கறிகளை ஏழைகளுக்கு நீங்கள் தாராளமாக வாரி வழங்குங்கள். இன்னும் மீதி இருக்கிற அந்த கறிகளை இன்ஷா அல்லாஹ் அந்த துப்பா பள்ளிக்கு பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள், அங்கேயும் கொடுத்து விடுங்கள். அமைதியாக இருந்து துவா செய்யும் பொழுது பலஸ்தீன காசாவில் எதிரிகளால் தாக்கப்படுகிற அந்த பிள்ளைகளுக்காக துவா செய்யுங்கள். அந்த வீடியோலாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த பிள்ளைகள் கஷ்டப்படுற ஒரு கஞ்சிக்கு ஒரு கிளாஸ் கஞ்சிக்காக அலைகிற சூழ்நிலையை பார்க்கிறோம். பார்த்தா வந்து அழுவையா வருது ஒரு நேரங்கள். அந்த பெண் ஒரு பிள்ளையை வைத்து பேசுற அந்த வீடியோல உங்களுக்கு என்னம்மா வேணும்னு கேட்கிறாங்க. அந்த டிவி நிருபர் கேட்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்றாங்க, என் பிள்ளைக்கு சாப்பாடு வேணுங்கிறாங்க. நம்ம அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு வந்து எவ்வளவு வசதியாக இன்றைக்கு வாழ்கிறோம். ஏசியில உறங்கி கொண்டிருக்கிறோம். 3 வேளை 5 வேளை சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். எந்த விதமான கஷ்டத்தையாலும் நமக்கு தரல. அதோடு சேர்த்து அவர்களையும் கவனத்தில் கொண்டு இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு துவாவை நம்ம சேர்க்கணும். எதிரிகளால் அவர்களுடைய அந்த விஷயங்கள் நிறைய கஷ்டப்படுறாங்க. அதுக்காக நம்ம துவா செய்ய இன்ஷா அல்லாஹ். துவாவை அதிகமாக பெருசாக ஆக்கிக் கொண்டு உலக மக்கள் அனைவருடைய நிலைகளுக்காக துவா செய்யுங்க.
இன்னும் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால எதிரிகள் தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து காப்பாற்றுவதற்கு துவா செய்யுங்க. இன்னும் குறிப்பாக நாமும் நம்ம குடும்பத்தில் இருக்கிற நாம ஆண்களாக இருந்தால் ஆண்கள், பெண்களாக இருந்தால் பெண்கள் எல்லோரும் துவா செய்து கொண்டே வாழ வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த தொடர்பு தான் அல்லாஹ்வுக்காக நாம் செய்கிற குர்பானியாக இருக்கும் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்திக் கொள்கிறேன். வல்ல ரஹ்மான் நம்முடைய எல்லா நல்ல நேரத்தையும் கபூலாக்கி, குர்பானியை கபூலாக்கி, அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அச்சத்தை உள்ளத்தில் எடுக்கிறது ஏற்பட வேண்டும் என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உட்கார்ந்து இருந்து எல்லாரும் துவா செய்யுங்க முதல்ல. அதற்கு பிறகு நண்பர்கள்ட்ட வந்து வாழ்த்து சொல்லிக்கங்க. அதுக்கு பிறகு பள்ளிவாசலுடைய அந்த வளர்ச்சிக்காகவும் அதிகமாக பொருளாதாரத்துக்கு வந்து உதவுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான அறிவிப்பு. கடந்த வருடம் மாதிரி அந்த ஆலிமா கோர்ஸ் வந்து 11, 10 இல்லை 11 ஆரம்பிக்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகளை நீங்கள் அப்ளிகேஷன் உஸ்தாத்கிட்ட வாங்கிட்டு ஃபில்அப் பண்ணி கொடுத்துருங்க. 11ஆம் தேதி இன்ஷா அல்லாஹ் காலேஜ் ஆரம்பிக்க இருக்கிறது. பெண் பிள்ளைகள் அதிகமாக படிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ளிகேஷன் உஸ்தாத்கிட்ட வாங்கிட்டு ஃபில்அப் பண்ணி உடனே கொடுத்துருங்க இன்ஷா அல்லாஹ். 11ஆம் தேதி இன்ஷா அல்லாஹ் காலேஜ் ஆரம்பிக்க இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.